தமிழக அரசு ஒவ்வொரு மாவட்டத்திலும் நலிவுற்ற விவசாயிகளுக்கு வேளாண்மை விரிவாக்க மையம் என்ற அமைப்பை ஏற்படுத்தி அதன் மூலம் விவசாயிகளுக்கு விதை நெல், தானிய வகைகள், உரம், பூச்சிக்கொல்லி மருந்துகள் ஆகியவற்றை சேமித்து வைத்து விவசாயிகளுக்கு மானிய விலையில் வழங்கி வருகிறது. இதன் மூலம் நாட்டில் பசுமை புரட்சியை ஏற்படுத்தவும் விவசாயிகளை பாதுகாக்கவும் ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்புதான் வட்டார வேளாண் விரிவாக்க மையம். இந்த வேளாண் மையங்களின் கதவு ஜன்னல்கள் மூடப்பட்டு மேற்கூரை ஒழுகாமலும் சுகாதாரமாகவும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுதான் அரசின் விதிமுறை. ஆனால் இந்த வேளாண் விரிவாக்க மையங்கள் முறையாக பராமரிக்கப்படாமல் பெரும்பாலும் சுகாதார சீர்கேட்டின் சிகரமாகவும் உள்ளது என்பதுதான் பெருமளவு உண்மை. இது போன்ற ஒரு மையம்தான் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் முருகன் கோவில் அருகே செயல்பட்டு வரும் வட்டார வேளாண்மை விரிவாக்க மையம். இந்த அலுவலகத்தை சுற்றிலும் புதர் மண்டியும் முச்செடிகளால் மூடப்பட்டும் உள்ளது. இந்த மையத்தின் கண்ணாடி ஜன்னல்கள் சமூக விரோதிகளால் உடைக்கப்பட்டு மிகவும் சேதமடைந்து உள்ளது. இதில் உள்ள ஓட்டைகள் வழியாக பாம்பு, எலி, பூனை மற்றும் விஷ ஜந்துக்கள் புகுந்து விதை நெல் மூட்டைகளையும் தானிய விதைகளையும் சேதப்படுத்தி விடுகின்றன. இந்த மையத்தின் ஜன்னல் மற்றும் கதவில் உள்ள ஓட்டைகள் வழியாக திருடர்கள் விதை நெல் மூட்டைகள் மற்றும் தானிய மூட்டைகளை அடிக்கடி திருடிச் சென்றுவிடும் நிலையும் ஏற்பட்டு விடுவதாக விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் மழை காலங்களில் இந்த ஜன்னல்களில் உள்ள ஓட்டைகள் வழியாக மழைநீர் உட்புகுந்து விடுவதால் விதைகள் நனைந்து மூட்டைகளிலேயே முளைத்து போய்விடுவதால் யாருக்கும் பயன்படாமல் அவற்றை குப்பைகளில் கொட்ட வேண்டிய நிலை ஏற்பட்டு விடுவதாகவும் நலிவுற்ற விவசாயிகள் மனம் குமுறுகின்றனர். விவசாயிகள் வாங்கிச் செல்லும் விதை மூட்டைகளிலும் விஷ ஜந்துக்கள் காணப்படுவதால் இதை வாங்கிச் செல்லும் விவசாயிகளும் செய்வதறியாமல் தவித்து வருகின்றனர். விவசாயிகளுக்கு மானிய விலையில் வழங்க வேண்டிய விதை நெல் மற்றும் தானிய வகைகள் முறையாக பராமரிக்கப்படாமல் இதுபோன்று தொண்ணூறு சதவீதம் வீணடிக்கப்பட்டு விடுவதாகவும் விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
இங்கே வேளாண்மை தொடக்க விரிவாக்க மையம் இங்கே வந்து இருக்குதுங்க. அதில் வந்து நெல் வந்து விவசாயிகளுக்காக விற்பதற்கு அந்த இதுவாக ஸ்டாக் பண்ணி வச்சுருக்காங்க. அதை வந்து சமூக விரோதிங்க வந்து அந்த கண்ணாடிகள்லாம் உடச்சி அந்த நெல் இது பண்ணுறாங்க. அதனால் அங்கே வந்து இங்கே ரொம்ப வந்து சீர்கெட்டு இந்த பக்கமாக அந்த பக்கமாக வந்து ரொம்ப புல் இந்த மரம் இதெல்லாம் எல்லாம் வளைஞ்சு அது நல்லா இதுவாக இருக்குது. அது சீர்கெட்டு போயிருக்குது. அதனால் இந்த கண்ணாடி கண்ணாடிலாம் உடச்சி சமூக விரோதிக அந்த நெல்லெல்லாம் வந்து திருடுற மாதிரி இருக்குதுங்க. அதனால் இதை இதை நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லா பராமரித்து இதை நல்லா சீரமைச்சு கொடுக்குமாறு மிகவும்.
இது குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பலமுறை மனு கொடுத்தும் இதுவரை எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும் தமிழக அரசு உடனடியாக இதன் மீது தனி கவனம் செலுத்தி விவசாயிகளுக்கு வாழ்வாதாரமாக விளங்கும் விதை நெல் மற்றும் தானிய விதைகளை முறையாக பாதுகாத்து வழங்கிட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே உத்திரமேரூர் விவசாயிகள் தமிழக அரசுக்கு வைக்கும் கோரிக்கையாகும். பாம்புகளின் புகலிடமாகவும் எலிகளின் வாழ்விடமாகவும் விஷ ஜந்துக்களின் உறைவிடமாகவும் இருக்கும் இந்த உத்திரமேரூர் வட்டார வேளாண்மை விரிவாக்க மையம் சீரமைக்கப்பட்டு நலிவுற்ற விவசாயிகளின் வாழ்வாதாரம் பாதுகாக்கப்பட அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பு. தமிழன் சிறப்பு பார்வைக்காக உத்திரமேரூர் செய்தியாளர் நெப்போலியன், மகாலிங்கம், மகேந்திரன் மற்றும் எலிசபெத்.